மஞ்சு சொல்லிட்டு இருக்காங்க, இதுக்கு போய் அழுகலாமா அன்பரசி, உன்னை அழ வச்சு பார்க்கணும்னு இவங்க வேணும்னு இப்படி பண்ணிட்டு இருக்காங்க. இல்ல மஞ்சு, இங்க நான் வந்திருக்கவே கூடாது மஞ்சு அப்படின்னு சொல்லி ஃபீல் பண்ணி அழுதுட்டு இருக்காங்க அன்பரசியும். சரி அன்பு விடு, இதுக்கு எல்லாத்துக்குமே அவங்க ஒரு நாளைக்கு ஃபீல் பண்ணி அழுவாங்க பாரு அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க மஞ்சு. அடுத்தது மூர்த்தியை காமிக்கிறாங்க. விஸ்வா, இங்க ஏதாச்சும் அவங்களுக்கு ட்ரெஸ் பாரு, ஏன்பா நீங்க வேற நடக்காத கல்யாணத்துக்கு வேற ட்ரெஸ் எடுக்கணுமா அப்படின்னு சொல்றாரு. அட அதுவும் சரிதான்டா அப்படின்னு சொல்லிட்டு இருக்காரு மூர்த்தி. என்ன விஸ்வா இதோ வரேன்னு சொல்லி போனாரு, இன்னும் ஆளை காணா. ஆமாப்பா நானும் அதான்ப்பா பாத்துட்டு இருக்கிறேன், சரி வாப்பா போய் பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டு பேரும் வர்றாங்க. அங்க பார்த்தா போட்டோக்கார தாத்தாவும் சந்திரசேகரும் பேசிட்டு இருக்கிறாங்க. விஸ்வாவும் அவங்க அப்பாவும் ரெண்டு பேரும் வர்றாங்க. சார் நீங்க இங்கதான் இருக்கீங்களா, காணா காணா தேடிட்டு வந்தோம் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும்போது ஆஹா என்னடா இது, இவங்கெல்லாம் வர்றாங்க, கடவுளே கஸ்தூரிக்கு செய்து கொடுத்த சத்தியத்தை காப்பாற்ற முடியாது போல இருக்கே அப்படின்னு நினைச்சு டென்ஷன்ல இருக்காங்க. அப்ப வந்து மூர்த்தி சொல்றாரு, இவரை இப்பதானே கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி பார்த்தோம், சரி நீங்க பேசிட்டு இருங்க, நாங்க அங்க வெயிட் பண்ணோம், நீங்க வாங்க அப்படின்னு சொல்லிட்டு விஸ்வா மூர்த்தி அங்க இருந்து போயிடுறாங்க. அப்ப வந்து போட்டோக்கார தாத்தா சொல்லிட்டு இருக்காரு, எனக்கு புரியுது, உங்க பொண்ணை பத்தி உங்ககிட்ட சொல்லும் போது எனக்கு எமோஷனல் ஆகுது, நீங்க தான் அதனாலதான் வாயடிச்சு போய் நிக்கிறீங்க அப்படின்னு சொல்லிட்டு இருக்காரு. இருங்க சார் நான் உங்க பொண்ணுக்கு போன் பண்றேன், நீங்க பேசுங்க அப்படின்னு சொல்லிட்டு கால் பண்றாரு. அப்போ நினைச்சிட்டு இருக்காரு, எல்லாமே முடிஞ்சு போச்சு கஸ்தூரி, உனக்கு பண்ணி கொடுத்த சத்தியம் முடிய போகுது கஸ்தூரி அப்படின்னு சொல்லிட்டு இருக்காரு சந்திரசேகர். மனசுக்குள்ள நினைச்சிட்டு இருக்காரு. அடுத்து நம்ம அன்பரசி காமிக்கிறாங்க. அன்பரசி சொல்றாங்க, சரி நீங்க எல்லாம் இங்க இருங்க, நான் கிளம்புறேன் அப்படிங்கிறாங்க. அதுக்கு மஞ்சு சொல்றாங்க, இல்ல இல்ல நீ இல்லாம நான் என்ன இங்க இருக்கிறது, நானும் வரேன் வா அப்படின்னு சொல்றாங்க. இல்ல மஞ்சு நீ இரு, நான் கிளம்புறேன் அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. போட்டோ தாத்தாவும் அன்பரசிக்கு இருங்க கால் பண்றேன்னு சொல்லிட்டு கால் பண்றாங்க. கால் போகவே மாட்டேங்குது, இந்த மழை வந்ததுல இருந்தே காலே சரியா போக மாட்டேங்குது அப்படின்னு சொல்லிட்டு இருங்க திரும்பவும் கால் பண்றேன் அப்படின்னு சொல்லிட்டு கால் பண்ணிட்டு இருக்காரு. அன்பரசி என்ன பண்றாங்கன்னா சந்திரசேகர் சார்ட்ட சொல்லிட்டு போயிடலான்னு சொல்லிட்டு மென் செக்ஷனுக்கு போயிட்டு இருக்காங்க. அன்பு அப்படின்னு சொல்லிட்டு பின்னாடியே வர்றாங்க மஞ்சு. ஏ மஞ்சு, உன்னை பேசாம இங்கதானே இருக்க சொன்ன, நீ எதுக்கு இங்க வந்த அப்படின்னு சொல்றாங்க. ஐயோ என்னால இந்த சூனியக்காரங்க கிட்ட இருக்க முடியாதுமா, நானும் உன் கூட வர்றேன் அப்படின்னு சொல்றாங்க. அதுக்குள்ள லிப்ட் ஓபன் ஆயிருது. அன்பரசி மஞ்சு ரெண்டு பேரும் லிப்ட்ல மேல வந்து தேடிக்கிட்டு இருக்காங்க சந்திரசேகர் சார் எங்கேன்னு சொல்லி. அதுக்குள்ள அந்த தாத்தா இருக்கார்ல, போட்டோக்கார தாத்தா, திருப்ப திருப்ப கால் பண்ணிட்டே இருக்காரு. அன்பரசிக்கு கால் போகவே மாட்டேங்குது. அதுக்குள்ள போட்டோக்கார தாத்தாவோட அந்த டாக்டர் பொண்ணு இருக்காங்கல்ல, அவங்க கால் பண்றாங்க. எங்கப்பா நீங்க இருக்கீங்க, எவ்வளவு நேரம் ஆச்சு, எங்க போயிருக்கீங்க அப்படிங்கிறாங்க. இங்க தான் பக்கத்துல வந்திருக்கேன் அப்படின்னு சொல்றாங்க. சரி டேப்லெட் சாப்பிடணும், சீக்கிரம் வாங்கப்பா அப்படின்னு சொல்லி பேசிட்டு போனை வச்சிடறாங்க. என் பொண்ணுதான் சார் பேசுச்சு, என் மேல ரொம்ப பாசம் அதிகம் சார், பொம்பளை பிள்ளைங்கனாலே அப்பா மேல பாசமா தானே இருப்பாங்க, பத்து நிமிஷம் என்ன காணோம்னு சொன்னாலும் என் பொண்ணு தேடிக்கிட்டே இருப்பா சார். சரி சார் நான் ஒண்ணு பண்றேன், அன்பரசியோட போன் நம்பரை உங்களுக்கு தர்றேன், நீங்க பேசிக்கிங்க சார் அப்படின்னு சொல்றாங்க. ஆ சரி சார் அப்படின்னு சொல்றாங்க. போன் நம்பர் கொடுத்துட்டு அங்க இருந்து போறாரு. கரெக்டா அந்த போட்டோக்கார தாத்தா போறாரு, ஸ்டெப்ஸ் இறங்கி கீழே போறாரு. லிப்ட்ல இருந்து மேல வந்துடுறாங்க அன்பரசி. வந்து அவங்களும் அவங்க சார் எங்க அப்படின்னு இந்த ஃப்ளோர்ல தேடிக்கிட்டு இருக்காங்க. என்ன நினைச்சாரோ தெரியல, மறுபடியும் ஸ்டெப்ஸ்ல மேல ஏறி வர்றாரு. சந்திரசேகர் பாக்குறாரு. ஐயோ என்ன மறுபடியும் ஒரு திரும்பி வர்றாரே அப்படின்னு நினைச்சிட்டு இருக்கும் போதே, சார் நான் ஒன்னு சொல்லட்டுமா, அன்பரசியோட அட்ரஸ் என்கிட்ட இருக்கு, இருங்க நான் எழுதி தரேன் அப்படின்னு சொல்லி எழுதி கொடுத்துட்டு இருக்காங்க. அந்த பக்கம் இந்த பக்கம் தேடிட்டு வந்த அன்பரசி கரெக்டா சந்திரசேகரை பாத்துறாங்க. மஞ்சு இங்க இருக்காரு சார் அப்படின்னு சொல்றாங்க. வா போய் பேசலாம் அப்படின்னு சொல்றாங்க. இங்க பாத்தீங்கன்னா இந்த போட்டோ தாத்தா இருக்காருல, அவர் வந்து ஒரு ரேக்கு பின்னாடி நிக்கிறதுனால அவரு அங்க இருக்கிறது தெரியல. சந்திரசேகர் மட்டும் நின்னு யார் கூட பேசிட்டு இருக்க மாதிரி தெரியுது. மஞ்சு இல்ல மஞ்சு போக வேண்டாம் மஞ்சு, நான் இப்ப போய் நான் போயிட்டு வரேன்னு சொன்னா இங்க ஏதோ ஒரு பிரச்சனை நடந்திருக்குன்னு சந்திரசேகர் சாருக்கு தெரிஞ்சிடும். சிவகாமி மேடம் மங்கா மேடம் தான் சார் திட்டுவார், அதனால வேண்டாம் அப்படின்னு சொல்றாங்க அன்பரசி. சார் வந்து திட்டுனாங்கன்னா நான் தான் ஏதோ போட்டு கொடுத்துறேன்னு சொல்லுவாங்க, வேண்டாம் மஞ்சு அப்படின்னு சொல்றாங்க அன்பரசி. மஞ்சு சொல்றாங்க திட்டுட்டோம், நல்லா திட்டுட்டோம், அவங்க நல்லா வாங்கி கட்டுட்டோம், அப்பனா தான் அவங்களுக்கு தெரியும், அவங்க நல்லா திட்டு வாங்குறத நான் பார்க்கணும் அப்படின்னு சொல்றாங்க மஞ்சு. அதெல்லாம் எதுவும் வேண்டாம் மஞ்சு நீ வா அப்படின்னு சொல்லி அன்பரசி கூட்டிட்டு போறாங்க. அதுக்குள்ள போட்டோ தாத்தாவை காமிக்கிறாங்க. அட்ரஸ் கொடுத்துட்டு என்ன சொல்றாருன்னா, நீங்க உங்க பொண்ணு பார்த்தோன்னே எனக்கு ஒரு கால் பண்ணுங்க சார் அப்படின்னு சொல்லிட்டு அங்க இருந்து போறாரு. கரெக்டா அன்பரசி லிப்ட்ல ஏறுற பின்னாடி தான் தாத்தா அந்த லிப்டுக்கே வராரு. கீழே எல்லாரும் வெயிட் பண்ணிட்டு இருக்காங்க, லேடிஸ் எல்லாரும். பத்மா சொல்றாங்க ரொம்ப நேரமா வெயிட் பண்ணிட்டு இருக்கோம், அவங்க எங்க இருக்காங்கன்னு போன் பண்ணி கேளு, எடுத்து துணியெல்லாம் எடுத்துட்டாங்கன்னா வர சொல்லு ஜென் செக்ஷன்ல இருந்து அப்படின்னு சொல்றாங்க. சிவகாமியும் கால் பண்றாங்க சந்திரசேகருக்கு. அதுக்குள்ள விஸ்வா மூர்த்தி ரெண்டு பேரும் வந்துடுறாங்க. மூர்த்தி கையில மட்டும் தான் ட்ரெஸ் பேக் இருக்கு. எங்க எல்லா ட்ரெஸ்ஸும் எடுத்துட்டீங்களா, எங்க அவரை காணோம், சந்திரசேகர் சார் எங்க அப்படிங்கிறாங்க. அவர் அங்கதான் இருக்காரு, வருவாரு அப்படின்னு சொல்றாங்க. சரிங்க எல்லா ட்ரெஸ் எடுத்துட்டீங்களா அப்படின்னு கேக்குறாங்க. ஒண்ணுமே பேசாம மௌனமா இருக்காங்க. பக்கத்துல வந்து கேக்குறாங்க, எங்க ட்ரெஸ் எடுத்துட்டீங்களா, ஒண்ணுமே பேசாம மௌனமா இருந்தா என்னங்க அர்த்தம் அப்படின்னு சொல்றாங்க. எனக்கு எடுத்துட்டோமா அப்படின்னு மூர்த்தி சொல்றாங்க. என்னங்க சொல்றீங்க, அப்போ விஸ்வாக்கு அப்படின்னு நான் அவங்ககிட்ட கேட்டதுக்கு என்ன சொன்னா தெரியுமா அப்படின்னு சொல்லி பிளாஷ்பேக் போகுது. விஸ்வா சொல்லுவாரு பாத்தீங்களா, நடக்காத கல்யாணத்துக்கு எதுக்கு ட்ரெஸ் அப்படின்னு சொல்லுவார்ல, அதை சொல்றாரு மூர்த்தி. இதை கேட்டோடனே கடுப்பாயிடுறாங்க பத்மா. அனன்யா கேக்குறாங்க, பாட்டி என்னது இவங்க முணுமுணுத்துட்டு இருக்காங்க அப்படிங்கிறாங்க. இருடா பாக்கலாம் அப்படின்னு இருக்காங்க. அதுக்குள்ள சிவகாமி கேக்குறாங்க, பத்மா ஏதாச்சும் ப்ராப்ளமா அப்படிங்கிறாங்க. ஐயோ அதெல்லாம் ஒண்ணு இல்ல, இவனுக்கு இங்க ட்ரெஸ் எதுவும் டிசைன்ஸ் பிடிக்கல போல இருக்கு, அதனால வேற கடையில எடுக்கலாம்னு நினைக்கிறான் அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. அப்படியே நல்லா சமாளிக்கிறாங்க பத்மாவும். இவங்க எல்லாரும் பேசிட்டு இருக்காங்க. கரெக்டா அந்த சமயத்துல போட்டோக்கார தாத்தா லெஃப்ட்ல இறங்கி வர்றாங்க. அப்படியே பாத்தீங்கன்னா நம்ம அனன்யாவை கிராஸ் பண்ணி போறாங்க. அனன்யா பாட்டி கிட்ட பேசிட்டு இருக்காங்க. அன்பரசி கீழே குமிஞ்சிட்டு ஏதோ ஒரு யோசனையில இருக்காங்க. கரெக்டா இவர் போறதை பார்த்துட்டு மூர்த்தி சொல்றாரு, இதோ போறாருல அவர்கிட்ட தான் பேசிட்டு இருந்தாரு அப்படிங்கிறாங்க. பத்மா சொல்றாங்க, அவரே கிளம்பிட்டார், சந்திரசேகர் சார் இன்னும் காணாமே அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. இந்த மனுஷன் எந்த வேலைக்கு வந்துட்டு வாயடிச்சிட்டு இருக்காரு பாரு அப்படின்னு சொல்லி புலம்பிட்டு இருக்காங்க சிவகாமி. பாட்டி சொல்றாங்க, நான் வேணா அவனுக்கு போன் பண்ணி பாக்குறேன்னு சொல்லிட்டு கால் பண்றாங்க. பாட்டியும் என்னாச்சுடா எங்க இருக்க அப்படின்னு கேக்குறாங்க. தான் வந்துட்டோமா அப்படின்னு சொல்லிட்டு கொஞ்ச நேரத்துல சந்திரசேகர் வந்துடுறாங்க. அப்புறம் பில்ல போட்டுட்டு வெளியே வர்றாங்க. எல்லாரும் வந்தோடனே போயிட்டு வரேன்னு சொல்லிட்டு விஸ்வா குடும்பம் கிளம்புது. விஸ்வா போறதுக்கு முன்னாடி அன்பரசி பாக்குறாங்க. அன்பரசி ஒரு தடவை என்னை பாரு அன்பரசி அப்படின்னு மனசுக்குள்ள நினைச்சிட்டு இருக்காரு.
மஞ்சு சொல்றாங்க, இங்க பாரு சார், நீ உன்னை பார்த்து போயிட்டு வரேன்னு சொல்றதுக்காக தான் உன்னை பார்த்துக்கிட்டே இருக்காரு, நீ போயிட்டு வாங்கன்னு சொல்லு அன்பரசி அப்படின்னு சொல்றாங்க. இது எல்லாத்தையுமே அனன்யா பார்த்து காண்டாயிட்டு இருக்காங்க. அப்ப நிமிந்து பாக்குறாங்க அன்பரசி போயிட்டு வர்றேன் அப்படின்னு சொல்லி தலையாட்டுறாரு விஸ்வா. சரி அப்படின்னு அன்பரசி தலையாட்டுறாங்க. இதுல செம்ம ஹாப்பி ஆயிருது விஸ்வாக்கு. அதுக்கப்புறம் அங்க இருந்து கிளம்பிடுறாங்க. வீட்டுக்கு வந்துடுறாங்க அன்பரசி. அன்பரசி ஒரே டல்லா இருக்கிறத பார்த்துட்டு சந்திரசேகர் கேக்குறாரு, அன்பரசி ஏன் ஒரே டல்லா இருக்க, என்னாச்சு அப்படின்னு கேக்குறாங்க. ஐயோ இவ ஏதாச்சும் சொல்லிருவாளோ என்னமோ அப்படின்னு டென்ஷன்ல இருக்காங்க சிவகாமி. அனன்யா கிட்ட சொல்லிட்டு இருக்காங்க, இப்ப இவ ஏதாச்சும் சொல்ல போறா, கடையில் நடந்ததுக்கு பொங்க போற இருப்போம் அப்படிங்கிறாங்கம்மா. சொல்லட்டுமா நான் பாத்துக்கிறேன் அப்படின்னு சொல்றாங்க அனன்யா. ஒண்ணும் இல்ல சார், கொஞ்சம் டயர்டா இருக்கா அவ்வளவுதான் அப்படின்னு சொல்றாங்க. சந்திரா அது வந்து அப்படின்னு பாட்டி சொல்ல வர்றாங்க. என்னம்மா சொல்லுங்க அப்படிங்கிறாங்க. ஐயோ சொல்லிடாதீங்க அப்படிங்கிற மாதிரி ஜாட காமிக்கிறாங்க அன்பரசி. அதை கேட்டு ஒண்ணு இல்லப்பா, அவ டயர்டா இருக்கிறா, போய் ரெஸ்ட் எடுக்கட்டும் அப்படின்னு சொல்றாங்க பாட்டி. அதுக்கப்புறம் அன்பரசி சந்திரசேகர் இவங்க எல்லாம் போன பின்னாடி, மா நம்ம குடுக்குற டார்ச்சர்ல அவளா ஓடணுமா அப்படின்னு சொல்றாங்க அனன்யா. அதுக்கு மங்கா சொல்றாங்க, அதுக்குள்ள நம்ம முதல்ல கஸ்தூரி கதையை முடிக்கணும். ஏமா இப்படி சொல்லிட்டு இருக்கீங்க, அவ தான் நம்ம கையிலே சிக்க மாட்டேங்கிறாளே, அதெல்லாம் நான் பாத்துக்கிறேன், அவளை ஒரு வழி பண்றேன் வா அப்படின்னு சொல்லி மங்கா இவங்க எல்லாம் சொல்லி பேசிட்டு அங்கிருந்து போறாங்க. அன்பரசி அவங்க அப்பா எழுதினார் லெட்டர், அதாவது கிழிச்சிருந்ததுல அதெல்லாம் எல்லாத்தையும் ஒண்ணு சேர்த்திட்டு இருக்காங்க. மஞ்சு தூங்கிட்டு இருக்காங்க. முழிச்சு பாக்குறாங்க, ஏன் என்ன பண்ணிட்டு இருக்க அப்படின்னு லைட்டை போட்டு பாக்குறாங்க. இதனை லெட்டர் அப்படிங்கிறாங்க. ஆமா அப்பா எழுதினார் லெட்டர், அதை எல்லாத்தையுமே ஒண்ணு சேர்த்திட்டேன் அப்படின்னு சொல்றாங்க. ஐயா அப்படியா அப்படின்னு சொல்றாங்க மஞ்சு. ஆமா பாத்தியா எல்லாமே ஒன்னா சேர்த்திட்டேன் அப்படின்னு சொல்லி அவ்வளவு சந்தோஷமா சொல்லிட்டு இருக்காங்க அன்பரசி. இதோட இந்த எபிசோட் முடியுது.